உதகையில் மண் வளம் பாதுகாப்பிற்காக பயிரிடப்பட்டுள்ள கடுகு செடிகள் பூத்து மஞ்சள் நிற கம்பளம் போத்தியது போன்று காட்சியளிப்பது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உறைபனி பொழிவு மிகவும் குறைவாகவே உள்ளதால் நிலத்தில் பயிரிடும் மலை காய்கறிகளை பல்வேறு நோய் கிருமிகள் தாக்குவது அதிகரித்துள்ளது. இதனால் மலை காய்கறி விளைச்சல் வெகுவாக குறைந்து வருகிறது. இதையடுத்து மண் வளத்தை பாதுகாக்கவும் மண்ணில் உள்ள கிருமிகளை அழிக்கவும் விவசாய நிலங்களில் கடுகு செடியை பயிரிடும் புதிய யுக்தியை தற்போது நீலகிரி மாவட்ட விவசாயிகள் மேற்கொண்டுள்ளனர். அவ்வாறு பயிரிடப்பட்டுள்ள கடுகு செடிகள் தற்போது பூத்து மஞ்சள் நிற கம்பளம் போத்தியது போல விவசாய நிலங்களில் காட்சியளிக்கின்றன. இது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.
இந்த கடுகு வந்து எதுக்காக வச்சேன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஏரியாவில் வந்து 4-5 வருஷமாக வந்து கெண்டப்பனி அதிகமாக உழுகிறதில்ல. அதுக்குள்ளே பூமிக்குள்ளே வந்து மண்ணுக்குள்ளே வந்து என்ன ஆகுதுன்னா பூச்சிகள் கிருமிகள் நிறைய உருவாயிடுச்சு. இந்த கடுகு விதைச்சி டில்லர்லேயோ டிராக்டர்லேயோ பொடி பொடியாக வெட்டி விட்டு ரிட்டன் மறுபடியும் ஓட்டணும்னாங்க. காட்டு போட்டாலும் சரி, கிழங்கு போட்டாலும் சரி, எந்த பண்ணாலும் நெமட்டோடு கண்ட்ரோல் ஆகி நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் இது கடுகு வச்சுருக்குறோம்.
இந்த கடுகு செடிகளை அனைத்து டிராக்டர் மூலம் உழுது மண்ணிற்கு அடியில் போடப்படும் என்றும், கடுகு செடிக்கு காரத்தன்மை அதிகமாக உள்ளதால் மண்ணில் உள்ள நோய் கிருமிகள் அனைத்தும் அழிந்துவிடும் எனவும் விவசாயிகள் தெரிவித்தனர்.